அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய பிறந்த லக்கணத்தின்படி இல்லாத நமக்கு எது கிடைக்கலையோ அந்த கிடைக்காத ஒன்றை பெறுவதற்கு என்ன கலர்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கிறது. இப்போ நெருப்பு அப்படின்னு சொல்லி வரும்போது வந்து என்ன சொன்னால் கலர் வந்து சிகப்பு தான். நெருப்புக்குண்டான கலர் வந்து சிகப்பு. அப்போ நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு என்ன கிடைக்காது அப்படின்னா ஜலமும் ஜலம் மண் சார்ந்த விஷயம் கிடைக்காது. ஜலமும் மண்ணும் கிடைக்காது. அப்போ இவர்கள் கிடைக்காததை வந்து கலர்ஸ் மூலமாக அந்த கலர்களை அதிகமாக யூஸ் பண்ணலாம். அந்த கலர்களை வெளியே வேலைக்கு போகும்போது மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ராத்திரி அந்த கலர்களை யூஸ் பண்ணக்கூடாது. ராத்திரி என்பது என்ன சொல்கிறேன்னா மனிதனுடைய சுகபோகம் என்பது ஒன்று அஞ்சு ஒம்பது தான். மனிதன் ஒன்று அஞ்சு ஒம்போதுக்கு உண்டான கலர்ஸ் இருக்கணும். இப்போ மேச லக்கணத்தில் போய் பிறந்தவங்க, சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவங்க இரவு வந்து லைட்டான சிவப்பு விரிப்புகள், சிகப்பான வந்து உள்ள மேலாடைகள் வந்து என்ன சொல்லலாம்னா அழகாக போட்டுக்கலாம். அது வந்து உங்களுடைய எதை வந்து நன்றாக்கணும், உடம்பை நன்றாக்கணும். உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த கிடைக்காது அப்படின்னு சொல்லி வரும்போது நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு மஞ்சள் என்று சொல்லக்கூடிய மண்ணும் வெள்ளை என்று சொல்லக்கூடிய தண்ணீரும் கிடைக்காது. அப்போ இது எது என்னது என்னதுக்கு நமக்கு ஆகும் அப்படின்னா நம்மளுடைய தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு சக்ஸஸ் வந்து வேண்டும் என்று சொன்னால் நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் மஞ்சள் கலர் வெள்ளை கலர் அதிகமாக யூஸ் பண்ணணும். மஞ்சள் கலரும் வெள்ளை கலரும் அதிகமாக யூஸ் பண்ண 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 அது பகலில் மட்டும்தான் யூஸ் பண்ணணும், இரவில் யூஸ் பண்ணக்கூடாது. இரவில் யூஸ் பண்ணிங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கண்டிப்பாக பாதிப்பு தன்மைகள் வந்து வந்துடும். அப்போ தொழில் சார்ந்த விஷயத்திற்கு மட்டுமே இதை யூஸ் பண்ணணும். தொழில் சார்ந்த விஷயம் எப்பயுமே ரெண்டாம் இடமும் பன்னிரெண்டாம் இடமும் என்பது என்பது தொழில் சார்ந்த விஷயத்திற்கு தான் யூஸ் ஆகும். அப்போ நம்ம வந்து நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் மஞ்சள் வெள்ளை கலர்களை பகலில் யூஸ் பண்ணிக்கிடுங்க. அது வந்து உங்களுக்கு சுகமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் போகிற காரியங்களை வெற்றி பண்ணி கொடுத்துரும். அதே சமயத்தில் மண் லக்கணத்தில் போய் பிறந்தவங்க மண் மண் லக்கணத்தில் போய் பிறந்தவங்க எப்பயுமே உங்களுக்கு கிடைக்காது என்பது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எது கிடைக்காது, நெருப்பும் உங்களுக்கு நெருப்பு கிடைக்காது, ப்ளஸ் என்ன சொன்னால் காற்று கிடைக்காது. நெருப்பும் காற்றும் உங்களுக்கு எப்பயுமே பற்றாக்குறை தான். இந்த நெருப்பும் காற்றும் தான் வந்து உங்களுக்கு என்ன சொன்னாலும் தொழிலாக வரும். நெருப்பும் காற்றும் தான் தொழிலாக வரும். இப்போ ஒரு ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு என்ன சொல்லலாம்னா வந்து ரெண்டா ரெண்டாம் இடம் என்பது என்னது? ரெண்டாம் இடம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து காற்று. பன்னிரெண்டாம் இடம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து நெருப்பு. இந்த ரெண்டு தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதாவது வந்து பன்னிரெண்டாம் இடம் என்பது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுத்தமாக கிடைக்காது. ரெண்டாம் இடம் என்பது வந்து அறவாதி கிடைக்கும். அப்போ இந்த ரெண்டை வந்து இணைக்கணும். அப்போ என்ன சொல்கிறான்னா மண் லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சிகப்பு பச்சை கலர்களை யூஸ் பண்ணுங்கள் பகலில் மட்டும். மண் லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சிகப்பு பச்சை கலர்களை நீங்கள் யூஸ் பண்ண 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 கண்டிப்பாக உங்களுக்கு என்ன சொன்னான்னா நன்மைகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ காற்று லக்கணத்தில் போய் பிறந்தவங்க மிதுனம், துலாம், கும்பத்தில் போய் பிறந்தவங்க இவ இவர்களுக்கு ஆக்சுவலாகவே இந்த கலர் பிடிக்காது பிடிக்காது. ஆனால் பிடிக்காததுக்குள்ளே தான் பிரச்சனை இருக்கும். அப்போ காற்று லக்கணத்தில் போய் பிறந்தவங்க எப்பயுமே வெள்ளை கலர் ட்ரெஸ்ஸு பகலில் போடணும். வேர்வாதினாலும் வெள்ளை கலர் இருக்கணும், மேலே நாள் வெள்ளை சட்டை இருக்கணும். அதுக்கடுத்து மஞ்சள் யூஸ் பண்ணணும், மஞ்சள் கலர் யூஸ் பண்ணணும். ஏன்னா இவர்களுக்கு மறுக்கப்பட்டது வந்து என்ன சொன்னான்னா மண்ணும் த ம மண்ணும் வந்து என்ன சொன்னான்னா வந்து தண்ணீரும் மறுக்கப்பட்டு விட்டது. அப்போ மண்ணும் தண்ணீரும் மறுக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி வரும்போது வெள்ளை கலரும் மஞ்சள் கலரும் இவர்கள் யூஸ் பண்ண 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 என்ன சொன்னான்னா அந்த இல்லாத ஒன்று வந்து நமக்கு கிடைக்கும். இருக்கிறது வந்து ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கும், அதிலெல்லாம் எந்த வித பிரச்சனையும் கிடையாது. அப்போ என்ன சொல்கிறான்னா காற்று லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக வெள்ளை மஞ்சள், அதாவது மிதுன லக்கணம், க துலா லக்கணம், கும்ப லக்கணத்தில் போய் பிறந்தவங்க தொழில் சார்ந்த விஷயத்திற்கு, தொழில் சார்ந்த அமைப்புக்கு, அலுவலகத்தில் அலுவலகம் சார்ந்த விஷயத்திற்கு எல்லாமே நீங்கள் வந்து யூஸ் பண்ண வேண்டியது ஒன்லி வெள்ளை மஞ்சள் தான். ஆனால் வீட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து பச்சை யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் வந்து பச்சை யூஸ் பண்ணிக்கலாம், அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. வீட்டில் லைட்டு சிவப்பு யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய அக உடம்பை வந்து என்ன சொல்கிறான்னா வளர்ச்சி பண்ணி கொடுக்கும். இது ஒரு புறம் சார்ந்த பொருளாதாரம், போக்குவரத்து தன்மைகளை வலிமையாக்கக்கூடிய சக்தி வெள்ளை மஞ்சள்கிட்ட இருக்குது. அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து ஜலலக்கணத்தில் போய் பிறந்தவர், சல ஜலலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு எப்பயுமே பிரச்சனை என்பது காற்றும் நெருப்பும் தான். அப்போ அந்த காற்றும் நெருப்பும் நமக்கு வந்து என்ன சொல்லணும் பிரச்சனைக்குரியது அப்படின்னு சொல்லி வரும்போது பச்சையும் சிகப்பையும் நீங்கள் யூஸ் பண்ண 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 பண்ண, அதுவும் தொழில் சார்ந்த விஷயத்திற்கு நாம் யூஸ் பண்ண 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 என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக விருத்தி கிடைக்கும், பிரச்சனைத்தன்மைகள் வந்து இருக்காது. அதனால் இது வந்து பஞ்சபூதத்தில் உள்ள சொல்லப்பட்டுள்ள ரகசியங்கள். இந்த பஞ்சபூதத்தில் உள்ள ரகசியங்களை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் இப்படி தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற விதி இருக்குது. இந்த இது மீறி வந்து என்ன சொல்கிறான்னா நமக்கு என்ன கலர் வேணாலும் பிடிக்கும், நம்ம போட்டுக்கிட்டு இருப்போம். ஆனால் நாம் வந்து அகத்தை சரி பண்ணணும், புறத்தை சரி பண்ணணும். அகத்தை சரி பண்ணுவதற்கு ஒரு கலர், புறத்தை சரி பண்ணுவதற்கு வந்து ஒரு கலர், இப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியத்தை நாம் செயல்படுத்தி வந்தோம் என்று சொன்னால்தான் நம்மளால் வெற்றி பாதைக்கு போக முடியும். இல்லைன்னா வெற்றி பாதைக்கெல்லாம் போக முடியாது. போராட்டமாக, ஏன் போராட்டமாக இருக்குன்னா, பஞ்சபூதங்களை வந்து நாம் வந்து எப்படி வந்து சரிப்படுத்தணும், எப்படி அது செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதக கட்டங்கள் தான். இந்த ஜாதக கட்டங்களை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா எப்படி வந்து நம்ம ஆக்டிவேஷனுக்கு கொண்டு வரணும், பிரச்சனை இல்லாமல் இருக்குன்னா, இதெல்லாம் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தேவை தேவை கண்டிப்பாக தேவை. கிடைக்காத ஒன்றுன்னு இருக்குது. அந்த கிடைக்காத ஒன்று என்ன சொன்னான்னா வந்து பஞ்சபூத லக்கணம், நம்மளுடைய லக்கணத்திற்கு நாலு எட்டு பன்னிரெண்டு வந்து மறுக்கப்பட்டிருக்கிறது. நாலு எட்டு பன்னிரெண்டு என்பது என்ன சொன்னான்னா வந்து மறுக்கப்பட்டிருக்கு. அந்த மறுக்கப்பட்டதை வந்து என்ன சொல்கிறேன்னா, நான் பெறுவதற்கு பஞ்சபூதத்தில் தான் போராடணும். ஏன்னா அங்கே தான் இருக்குது, அவள் அங்கே தான் கொடுக்கணும். அது வந்துருச்சுனாலே வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன சொல்கிறான்னா நமக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் தன்மைகளும் கண்டிப்பாக இருக்காது. அதனால் இதை வந்து என்ன சொன்னான்னா தினம் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த கலர்களை அகத்திற்கு எப்படி யூஸ் பண்ணுவது, புறத்துக்கு எப்படி பண்ணுவது. அப்போ நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் அகத்திற்கு என்று வந்து என்ன சொல்கிறான்னா எதை யூஸ் பண்ணணும் அப்படின்னா, அகம் என்று சொன்னால் இல் குடும்பம். அந்த குடும்பம் சார்ந்த விஷயம், போக்குவரத்து தன்மைகளில் வந்து என்ன சொல்கிறான்னா லைட் என்ன சொல்கிறான்னா வந்து இது சிகப்பு ப்ளஸ் பச்சை யூஸ் பண்ணிக்கலாம். நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்தவங்க இல்லறம் சார்ந்த சந்தோஷம் சார்ந்த விஷயத்திற்கு அது உங்களுக்கு நல்லா வேலை செய்யும். மண் லக்கணத்தில் போய் பிறந்தவங்க எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியது மண் லக்கணம் அப்படின்னு சொல்லி வரும்போது எதை யூஸ் பண்ணணும் அப்படின்னா மஞ்சள் கலர். மண் என்று சொன்னாலே மஞ்சள் கலர் யூஸ் பண்ணணும். மஞ்சள் கலர் வந்து உங்களுக்கு ஃபேர ஃபேவரட்டாக இருக்கும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து வெள்ளை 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 கலர் வந்து எப்பயுமே அகம் சார்ந்த விஷயத்திற்கு யூஸ் பண்ணுங்க. புறம் சார்ந்த விஷயத்திற்கு சொல்லியாச்சு. காற்று லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியது பச்சை. பச்சைக்கு அடுத்து வந்து என்ன சொன்னான்னா சிகப்பு. காற்று லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பச்சையும் சிகப்பும் யூஸ் பண்ணலாம், உங்களுக்கு அது ஒத்து போகும் அகம் சார்ந்த விஷயத்திற்கு. ஜல லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வெள்ளை கலர் யூஸ் பண்ணலாம், பச்சை கலர் யூஸ் பண்ணலாம். வெள்ளை கலரும் பச்சை கலரும் சாரி வெள்ளை கலரும் மஞ்சள் கலரும் யூஸ் பண்ணலாம். வெள்ளை கலரும் மஞ்சள் கலரும் யூஸ் பண்ணலாம். அது வந்து உங்களுக்கு வாழ்க்கைக்கு சிறப்பானதாக இருக்கும். இதெல்லாம் வந்து என்ன சொன்னேன்னா ஒரு தெளிவான ஒரு முடிவுகள் தான் இது. முன்னோர்கள் சொல்லப்ப சொல்லி வைக்கப்பட்டுள்ள ஒரு விதி தான். அந்த விதியை நம்ம சொல்கிறோம். பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். உங்களிடமிருந்து விடைபெறுவது சிபிபாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.